ஓலை குடிசையில் ஒரு பாட்டி, ஒம்பது பிள்ளைகள் பெற்றும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு காரணம் சொல்லி பாட்டியை தனியாக விட்டுட்டாங்க. அந்த பாட்டிக்கு மூலிகை மருத்துவம் தெரியும். தன் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க காட்டுக்கு போய் மூலிகை செடிகள் பறிச்சுட்டு வந்து உடம்பு முடியாமல் வர்ற கிராமத்து ஜனங்களுக்கு வைத்தியம் பார்த்து அதில் வர்ற வருமானத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த காட்டில் ஒரு கொடிய அரக்கன். அவன் பாட்டிக்கு டெய்லியும் ஏதாவது தொல்லைகள் கொடுத்துட்டே இருப்பான். பாட்டியை மட்டும் இல்லை, காட்டில் இருக்கக்கூடிய பறவைகள் விலங்குகள்னு எல்லாரையும் துன்புறுத்தி சந்தோஷப்படுவான். அவனோட அலறல் சத்தத்தை கேட்டாலே காடே நடுங்கி போயிடும். ஆனாலும் பாட்டிக்கு வேற வழி இல்லைன்றதுனால அரக்கனோட கண்ணில் பட்டுடாத அளவு காட்டுக்கு போயிட்டு வருவாங்க. திடீர்னு கொஞ்ச நாள் அரக்கனை கண்ணிலே காணலை, அவனோட அலறல் சத்தமும் கேட்கல. என்ன ஆச்சுன்னு காட்டில் இருக்க ஆந்தைகள்கிட்ட பாட்டி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, அரக்கனோட காலில் குளவி கொட்டி கால் வீங்கி அதனால் அவனால் எழுந்து நடக்கவே முடியலன்னு. அரக்கன் இப்படி இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு காட்டில் இருக்க யாருமே அவனை கண்டுக்கவே இல்லை. ஆனால் பாட்டிக்கு மனசு கேட்காம அரக்கனை போய் பார்க்குறாங்க. தனக்கு தெரிஞ்ச மூலிகை வச்சு பாட்டி செஞ்ச வைத்தியத்தில் அரக்கனோட கால் வலியும் வீக்கமும் குறைய ஆரம்பிச்சது. கொஞ்ச நாளில் எழுந்து நடக்கவும் ஆரம்பித்தான். அப்புறம்தான் அவனுக்கு புரிஞ்சது, ஒரு சாதாரண பாட்டி தனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன அறிவை வச்சு என்னை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் இவ்வளோ நாள் என்கிட்ட இருந்த வீரத்தெல்லாம் நான் மற்றவங்கள துன்புறுத்துறதுக்காகவே பயன்படுத்தி இருக்கேனே அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இனி நான் யாரையும் துன்புறுத்த மாட்டேன்னு சொல்லி பாட்டிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறான். நம்மக்கிட்ட ஒரு அறிவோ அதிகாரமோ இருக்குதுன்னா அது மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி தான் நாம் நடந்துக்கணுமே தவிர மற்றவங்களை பலவீனப்படுத்துகிற மாதிரி எப்பவும் நடந்துக்க கூடாது.